10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்தில் ஆயத்தொலை வடிவியல் பாடப்பகுதியில் நிலை 1 அனைவருக்கும் 60 என்பதற்கான கணக்குகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பார்ப்போம். 5, -3 மற்றும் 7, -4 என்ற இரண்டு புள்ளிகள் வழியே செல்லும் நேர்கோட்டின் சமன்பாடு காண்க. நம்மக்கிட்ட ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க. இரண்டு புள்ளிகள் ஏ 5, -3, பி 7, -4. அப்போ இந்த முதல் புள்ளியை x1, y1ன்னு வச்சுக்கிறேன். ரெண்டாவது புள்ளியை x2, y2ன்னு வச்சுக்கிறேன். அப்போ இரண்டு புள்ளிகள் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த நிலையில் நேர்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு formula y minus y1 by y2 minus y1 சமம் x minus x1 by x2 minus x1. இதுதான் ஃபார்முலா. இந்த சமன்பாடு ஃபார்முலா சரியாக எழுதிட்டாலே ஒரு மதிப்பெண் வந்துடும். இப்போ மதிப்புகளை பிரதியிட வேண்டியது தான். இது x1 y1, இது x2 y2. கவனமாக பார்த்து அப்படியே ஒரே ஸ்டெப்பில் நம்ம போட்டுக்கலாம் பாருங்கள். Y minus, இப்போ y1 போடணும். y1 என்ன வந்துக்குது? -3 வந்திருக்கு. ஏற்கனவே ஃபார்முலாவிலேயே ஒரு மைனஸ் வந்தாச்சு. அப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் என்ன ஆயிரும்? ப்ளஸ் 3 பை y2. y2வோட மதிப்பு -4 மைனஸ் y1ஓட மதிப்பு -3. ஏற்கனவே இங்கே மைனஸ் வந்தாச்சு. அப்போ மைனஸ் ஆஃப் மைனஸு ப்ளஸ்ஸுன்னு ஆயிரும். சமம் எக்ஸு மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு, எக்ஸ் ஒன்னோட மதிப்பு 5 பை x2, x2 வந்து 7 மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு 5. கவனமாக போட்டோம்னா ஈஸியாக முடிச்சிடும். That implies Y plus 3 by -4 plus 3. 4 ரூபா கடன், 3 ரூபா கையில் இருக்குது. கொடுத்துட்டா இன்னும் 1 ரூபா கடன் நிற்கும். சமம் எக்ஸ் மைனஸ் 5 பை 7ல் வந்து 5 கழிச்சிட்டா 2.
இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். இந்த 2 இங்கே கொண்டாந்து பெருக்கிக்கணும், இந்த மைனஸ் 1 இங்கே கொண்டு போயிடணும். அப்போ 2 இன்ட்டு ஒய் ப்ளஸ் 3 சமம் மைனஸ் 1 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 5. இப்போ பெருக்க வேண்டியதுதான். இந்த ரெண்டை கொண்டு போய் உள்ளே பெருக்குனா 2 இன்ட்டு ஒய் 2y, 2 பெருக்கல் 3 6 சமம் மைனஸ் 1 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் எக்ஸ், மைனஸ் 1ஐயும் மைனஸ் 5ஐயும் பெருக்கணும். Minus of minus plus 5, that implies 2y plus 6. இந்த மைனஸ் எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டாந்துடலாம். மைனஸ் எக்ஸ் இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் எக்ஸு, இந்த ப்ளஸ் 5 இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 5 சமம் 0. தேர்ஃபோர் எக்ஸை முதல்ல எழுதிக்கலாம். எக்ஸு ப்ளஸ் 2 ஒய், இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 6 மைனஸ் 5, அப்போ ப்ளஸ் 1 சமம் 0. இதுதான் விடை. அப்போ ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க் வந்துடும், விடைக்கு ஒரு மார்க் வந்துடும். அடுத்த கணக்கு 2, 3 மற்றும் மைனஸ் 7, மைனஸ் 1 என்ற புள்ளிகள் வழி செல்லும் நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க. இப்போ நம்மக்கிட்ட என்ன கணக்கில் கொடுத்துருக்காங்க? இரண்டு புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். ஏ 2, 3, பி மைனஸ் 7, மைனஸ் 1. ஸோ இது x1, y1, இது x2, y2. இப்போ நேர்கோட்டினுடைய சமன்பாடு, இரண்டு புள்ளிகள் கொடுக்கப்பட்டால் நேர்கோட்டின் சமன்பாடு இப்போ தான் பார்த்தோம். நேர்கோட்டின் சமன்பாடு y minus y1 by y2 minus y1 சமம் x minus x1 by x2 minus x1. இதுதான் அந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு. சரி, மதிப்புகளை பிரதியிடலாம். Y minus y1, y1 வர இடத்துல 3 பை y2, y2 வர இடத்துல மைனஸ் 1 மைனஸ் y1 வர இடத்துல மறுபடியும் 3 சமம் எக்ஸ் மைனஸ் x1 வர இடத்துல என்ன வந்திருக்கு? 2 பை x2, x2 வர இடத்துல மைனஸ் 7 மைனஸ் x1 வர இடத்துல மறுபடியும் 2. That implies y minus 3 by minus 1 minus 3. இங்கே ஒரு 1 ரூபா கடை, இங்கே ஒரு 3 ரூபா கடை, மொத்தம் மைனஸ் 4 சமம் எக்ஸ் மைனஸ் 2 பை மைனஸ் 7 மைனஸ் 2, அப்போ மைனஸ் 9. இப்போ குறுக்கு பெருக்கல் செய்ய வேண்டியது தான். இந்த மைனஸ் 9 இங்கே வந்தால் மைனஸ் 9 இன்ட்டு ஒய் மைனஸ் 3 சமம் இந்த மைனஸ் 4 இங்கே போனால் மைனஸ் 4 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 2. இப்போ வெளியில் இருக்கிற மைனஸ் 9 எடுத்து உள்ளே பெருக்கணும்னு வச்சுக்கோங்க. Minus 9 y minus of minus plus 3 9 27 சமம் இந்த மைனஸ் 4 எடுத்து உள்ளே பெருக்குனா minus 4 x minus of minus plus 4 2 8. எல்லாம் ஒரு பக்கம் கொண்டாந்துடலாம். மைனஸ் 9 ஒய் ப்ளஸ் 27, இந்த மைனஸ் 4 எக்ஸ் இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் 4 எக்ஸு, இந்த ப்ளஸ் 8 இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 8 சமம் 0. இப்போ எக்ஸை முன்னாடி எழுதிக்கலாம். 4x minus 9y, இங்கே ஒரு 27 ப்ளஸ்ஸில் இருக்குது, 8 மைனஸில் இருக்குது. அப்போ கொடுத்து முடிச்சிட்டோம்னா ப்ளஸ் 19 சமம் 0. இதுதான் தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு ஆகும். அடுத்த கணக்கு 4x minus 9y plus 36 சமம் 0 என்ற நேர்கோடு ஆய அச்சுகளில் ஏற்படுத்தும் வெட்டுத்துண்டுகளை காண்க. ஆய அச்சுகள்னா எக்ஸ் அச்சு ஒய் அச்சு. எக்ஸ் அச்சில் ஏற்படுத்துகிற வெட்டுத்துண்டு வந்து ஏ, ஒய் அச்சில் வெட்ட அந்த வெட்டுத்துண்டு வந்து பி. சரி, முதல்ல கொடுத்துள்ள சமன்பாடு எழுதிக்கலாம். நேர்கோடு, அவங்க என்ன நேர்கோடு கொடுத்துருக்காங்கன்னா 4x minus 9y plus 36 சமம் 0. சரி, நாம் வந்து எக்ஸ் வெட்டு துண்டு ஏ கண்டுபிடிக்கணும், ஒய் வெட்டு துண்டு பி கண்டுபிடிக்கணும். அப்போ வெட்டுத்துண்டு வடிவில் நேர்கோடு, ஆயச்சுகளின் வெட்டுத்துண்டுகளின் வடிவில் ஒரு நேர்கோடு இருந்தால் அது எப்படி இருக்கணும்? X by A plus y by b சமம் 1ன்னு இருக்கணும். இதுதான் வந்து ஆய அச்சுகளின் வெட்டுத்துண்டுகளின் வடிவில் நேர்கோடு. எக்ஸ் வெட்டுத்துண்டு ஏ, ஒய் வெட்டுத்துண்டு பி. ஒரு நேர்கோட்டினுடைய சமன்பாடு x by a plus y by b சமம் 1 என்ற வடிவத்தில் அமைவது தான் வெட்டுத்துண்டுகள் வடிவில் நேர்கோடு. நம்மக்கிட்ட எங்கே கொடுத்துருக்கிற நேர்கோடு 4x minus 9y plus 36 சமம் 0. இந்த சமன்பாட்டை இந்த வடிவத்துக்கு நம்ம மாற்றணும். எப்படி மாற்றுறது? சமக்குறிக்கு இந்த பக்கம் என்ன இருக்கணும்? 1ன்னு இருக்கணும். இந்த பக்கம் எக்ஸும் ஒய்யும் வரணும். இங்கே பாருங்கள், எக்ஸு ஒய்யு 36 இந்த நம்பரெல்லாம் இந்த பக்கம் வந்திருக்கு. சமம் வந்து 0ன்னு வந்திருக்கு. எனக்கு இதுக்கு இந்த பக்கம் என்ன வரணும்? 1ன்னு வரணும். அப்போ நான் இந்த சமன்பாட்டை என்ன எழுதுகிறேன்? 4x minus 9y plus 36 சமம் 0ன்னு இருக்கிறத எக்ஸும் ஒய்யும் மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இந்த ப்ளஸ் 36 இந்த பக்கம் கொண்டு போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, மைனஸ் 36ன்னு ஆகும். எனக்கு இந்த பக்கம் என்ன வரணும்? 1ன்னு வரணும். எப்போ 1 வரும்? ஓர் எண்ணை அதே எண்ணால் வகுத்தால் 1ன்னு விட வரும். அப்போ இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 36. இங்கே 1 வரணும்னா நான் எதால் வகுக்கணும்? இந்த பக்கம் என்ன எண் இருக்கோ அதே எண்ணால் வகுக்கணும். அப்போ நான் என்ன செய்கிறேன்? வகுத்தல் மைனஸ் 36. ஒரு சமன்பாட்டை ஒரு எண்ணால் வகுக்கிறதுனா இந்த சமன்பாட்டில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் அதே எண்ணால் வகுக்கணும். அப்போ 4x by minus 36 minus 9y by minus 36 சமம் மைனஸ் 36 பை மைனஸ் 36. இங்கே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் மைனஸ் 36ஆல் வகுக்கிறேன். இப்போ வகுத்து முடித்தா எனக்கு என்ன கிடைக்குது பாருங்கள். இந்த வரேன் 4x by இந்த மைனஸ் 36 4 பெருக்கள் மைனஸ் 9ன்னு எழுதிக்கலாமா? 4 9 36, ஒரு மைனஸ் போட்டால் மைனஸ் 36. அடுத்தது இங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது. மைனஸ் ஆஃப் மைனஸ் என்ன ஆயிரும்? மைனஸை மைனஸால் வகுத்தா ப்ளஸ். ஒரே விதமான குறிகளை பெருக்கினாலும் வகுத்தாலும் ப்ளஸ் வந்துடும். அடுத்தது 9y by இதையும் 4 பெருக்கள் 9ன்னு பிரிச்சுக்கலாம். சமம் மைனஸுக்கு மைனஸ் கேன்சல், 36 36 வகுத்தா 1. இந்த 4க்கு இந்த 4 அடிச்சிடலாம், இந்த 9க்கு இந்த 9ஐயும் அடிச்சிடலாம். அப்போ என்ன கிடைக்குது எனக்கு? That implies x by minus 9 plus ஒய் பை 4 சமம் 1 அப்படின்னு கிடைக்கிது. பொதுவான வடிவத்தில் நேர்கோட்டின் சமன்பாடு x by a plus y by b சமம் 1. இந்த எக்ஸுக்கும் கீழே இருக்கிறது தான் எக்ஸ் வெட்டு துண்டு, ஒய்க்கும் கீழே இருக்கிறது தான் ஒய் வெட்டு துண்டு. அதே வடிவத்தில் இங்கே வந்திருக்கா பாருங்கள். எக்ஸ் பை ஒரு நம்பர், நடுவில் ப்ளஸ்ஸு, தப்பர் ப்ளஸ்ஸு, ஒய் பை ஒரு நம்பர் சமம் 1 1. சரியாக போச்சு. அப்போ ரெண்டையும் நம்ம ஒப்பீடு செஞ்சோம்னா எக்ஸ் வெட்டு ஏ சமம் என்ன எழுதிக்கணும்? -9, ஒய் வெட்டு பி சமம் 4. ஆக எக்ஸ் வெட்டும் ஒய் வெட்டும் கொடுத்தா சமன்பாடு கண்டுபிடிக்க தெரியணும், அல்லது ஒரு சமன்பாடு கொடுத்தா அதில் வந்து எக்ஸ் வெட்டும் ஒய் வெட்டும் நமக்கு கண்டுபிடிக்க தெரியணும். இதோடு அனைவருக்கும் 60 பகுதியில் இருக்கக்கூடிய அந்த 7 வினாக்கள் முடிந்தது. அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.